இன்றைய தியானம். Ezra இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாயப்பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாய் இருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளையெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். Ezra ஏழு ஆறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எஸ்ராவின் தேவனை நாம் எல்லாரும் தேவனாய் கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாய பிரமாணத்திலே ஒரு தேறின வேதபாரகனாய் இந்த Ezra காணப்பட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிற இந்த வேத புஸ்தகத்திலே நம்ம தேறினவர்களாய் மாறிக்கொண்டு வருகிறோமா? இன்றைக்கு கர்த்தர் என்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டார். உன் கையில நீ பெற்றிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமத்தை தினந்தோறும் வாசித்து அதிலே நீ தேறின ஒரு மனுஷியாய் இருக்கிறாயா? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஏதோ ஒரு கிளிஜோஷிய மாதிரி அப்படியே பைபிளை திறந்து ஒரு வார்த்தையை படிச்சுட்டு உடனே வேலைக்கு போற மாதிரி, ஸ்கூலுக்கு போற மாதிரி, காலேஜ் போற மாதிரி போயிட்டு இருக்கிறோமா? அல்லது எஸ்ராவை போல இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் நம்ம கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறார், இதை நம்ம தினந்தோறும் வாசிச்சு வாசித்து வாசித்து அதை தியானம் பண்ணி இதுல தேறின ஒரு வேத பாரகனாகிய எஸ்ராவை போல நம்ம இருக்கிறோமா? எப்படி இருக்கிறோம் பிரியமானவர்களே? பைபிளை எப்படி நம்ம வாசிக்கிறோம்? இந்த எஸ்ராவை குறித்து படித்த பொழுது இந்த பின்பாகத்தை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது. நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல், உங்க மேல், நம்ம மேல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும். அவருடைய கரம் நம்மளை விட்டு விலகக்கூடாது. அவருடைய கரம் நம்ம மேல இருந்ததுன்னா அன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், Ezra கேட்டவைகளையெல்லாம் அந்த நாட்களிலே ராஜா அவனுக்கு கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ராஜாதி ராஜா அவருடைய கரத்தை நம்ம மேல வச்சிருக்கும் பொழுது நம்ம அவர்கிட்ட கேட்கிற எல்லாவற்றையும் நமக்கு ஈவாக கொடுப்பார். எழுத்தின்படி வேலை செய்யற இடத்துல அதிகாரிகள் கண்களே நமக்கு ஒரு தயவு வேணும்னா தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேலேயும் உங்க மேலேயும் நம்ம மேலேயும் இருக்கும் என்று சொன்னால், நம்ம ஜெபம் பண்ணிட்டு பைபிள் வாசிச்சுட்டு நம்ம எஸ்ராவை போல நம்ம வாழ்வோமானால் நாம கேட்கிற எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய அதிகாரிகள் மூலமாக நமக்கு ஈவாக கொடுப்பார். கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்வோம். தேவனாகிய கர்த்தர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூடவே இருக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டார் மத்தேயு இருபத்தி எட்டு இருபதுல இல்லையா? அப்போ அவருடைய கரம் நம்ம மேல இருக்கணும். கரம் நம்ம மேல இருந்தா நம்ம என்ன வேலை செய்யறதுக்காக புறப்பட்டு போறோமோ அந்த காரியத்துல ராஜாக்கள் மூலமாக நமக்கு தயவை கட்டளையிடுவார். நீங்க இதே எஸ்றா ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். முதலாம் மாதம் முதல் தேதியிலே அவன் பாபிலோனிலிருந்து பிரயாணமாக புறப்பட்டு ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன் மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான். பிரியமானவர்களே, அவன் எருசலேமுக்கு வர்றது ஒரு நோக்கம். கர்த்தருடைய ஆலய காரியமாக அவன் புறப்பட்டு வருகிற அந்த காரியத்தை கர்த்தர் அவ்வளவு அழகாக கர்த்தருடைய கரம் அவன் மேல இருந்ததுனால ராஜா மூலமாக எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க செய்து முடித்தார் என்று சொல்லி நீங்க ஏழாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரம் முழுக்க படிச்சு பாருங்க பிரியமானவர்களே. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த கரம் என் மேல இருந்தா நான் கேட்கிற காரியத்தை கூட எனக்கு ஆண்டவர் வாய்க்க செய்வாருன்னு நமக்கு ஒரு உற்சாகத்தை இந்த பரிசுத்த வேதம் கொடுக்கும் பிரியமானவர்களே. எஸ்றா ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிங்க. அப்படியே என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் என் மேல் இருந்ததினால் நான் திடன் கொண்டு இஸ்ரவேலில் சில தலைவரை என்னோட கூட வரும்படி சேர்த்து கொண்டேன். தான் மட்டும் இல்ல, சிலரை சேர்த்து கொண்டு புறப்பட்டு வருகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க எஸ்றா எட்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா? வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டு இருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லி இருந்தோம். கர்த்தர் அந்த இருபத்தி மூன்றாம் வசனத்துல நாங்க உபவாசம் பண்ணி தேவனிடத்துல அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டருளினார் என்று சொல்றார். கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருந்தா நம்ம வாய் திறந்து கேட்கலனாலும் நம்ம ஜெபத்தை கர்த்தர் கேட்டு ராஜாக்களுடைய இருதயத்தை திருப்பி நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பார். நீங்க எஸ்றா எட்டு முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நாங்கள் எருசலேமுக்கு போக முதலாம் மாதம் பனிரெண்டாம் தேதியிலே அகாவா நதியை விட்டு பயணம் புறப்பட்டோம். எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்து வழியிலே சத்ருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. கர்த்தருடைய கரம் நம்ம மேல இருந்தா நன்மையான எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம்முடைய பிரயாணத்தை வாய்க்க செய்வார். வழியிலே காணப்படுகிற சத்துருக்களுக்கும் நம்ம விலக்கி காப்பார். கர்த்தருடைய கரம் எல்லாவற்றுக்கும் நம்மளை தப்புவிக்கும். எஸ்றாவை தப்புவித்தது, அதே கரம் இந்த காலையிலே என்னோடு சேர்ந்து வார்த்தையை தியானிக்கிற சகோதரனே சகோதரியே, உங்க மேல, உங்க பிள்ளைங்க மேல, உங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தர் மேல, பெரியோர் சிறியோர் எல்லார் மேலேயும் அவருடைய கரம் நன்மையாக இருக்கும் என்று சொன்னால் தீங்குக்கு, நாசமோசங்களுக்கு, அசுத்தங்களுக்கு, எல்லா கிரியைகளுக்கும் அந்த கரம் நம்மளை விலக்கி தப்புவிக்கும். நம்ம கேட்க வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, ராஜாதி ராஜா அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு, அவருடைய வேத ஞானத்தோடு, அவருடைய வேத அறிவிலே, ஆமென், அந்த வேத பாரகனாகி எஸ்றா தேறினவனாய் இருந்தது போல நம்மளே நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது, அந்த வேத வாக்கியங்களின்படி வாழும் பொழுது எல்லாவற்றையும் நமக்கு அந்த கரம் கொடுக்கும், தப்புவிக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எஸ்றா ஏழு ஆறின் படி எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய நியாய பிரமாண புஸ்தகத்தில் உள்ளதான காரியங்களிலே தேறினவர்களாய் காணப்படவும், எஸ்றாவை போல எங்கள் தேவனுடைய தயவுள்ள கரம் எங்கள் மேல் நன்மையாய் இருக்கும்படியாகவும், நாங்கள் கேட்கிற யாவையும் ராஜாதி ராஜா எங்களுக்கு கொடுக்கத்தக்கதாகவும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலே யார் யார் ஆண்டவரே பர்சனல் லைஃப்காக அல்லது படிப்புக்காக அல்லது வேலைக்காக அல்லது பிசினஸ்க்காக அல்லது ஊழியத்துக்காக ராஜாவே உம்முடைய கரம் எங்க மேல நன்மையாய் இருந்து எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுன்னு ஜெபிக்கிறாங்களோ, அந்த காரியத்திலே கர்த்தர் ஆச்சரியமாய் அவர்களை அதிசயத்தை பார்க்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.